Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல பங்குனி உத்தரமான இன்னைக்கு முருகனுக்கு உகந்த பிரசாதம் பழனி பஞ்சாமிர்தம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பூம்பழம், மலவாழை, அப்படி இல்லைன்னா கற்பூரவள்ளி, நீங்க எது வேணாலும் யூஸ் பண்ணுங்க. கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு இது போல நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. முக்கியமான டிப்ஸ், பாத்திரம் கை ஈரமா இருக்கக்கூடாது, ட்ரையா தான் இருக்கணும். இப்ப இது கூடவே தேவையான அளவு நம்ம நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா பனை வெல்லம் போட்டுடலாம். அமெரிக்கால ரெண்டுமே கிடைக்காது, அதனால வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்ப இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பசு நெய் ஊத்திக்கலாம். இது போல ஒன் பை ஒன்னா தான் போட்டு பிசையணும். இப்ப பொடியா கட் பண்ணி வச்சிருக்க பேரிச்சம்பழத்தையும் இது கூட போட்டுடலாம். இது கூடவே சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை பொடியா நுணுக்கி சேர்த்துடலாம். 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான தேனை ஊத்தி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பழனி கோவில்ல இது போல ஒன்னு ஒன்னா தான் போட்டு செய்வாங்க. அப்பதான் அதனோட சுவை வந்து நல்லா இருக்கும். இப்ப இது கூடவே கொஞ்சமா டைமண்ட் கற்கண்டு, கொஞ்சமா ஏலக்காய் பொடியை போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு பொடியா நுணுக்கி ஆட் பண்ணிட்டேன். பழனி பஞ்சாமிர்தத்தோட ரகசியமே பாத்தீங்கன்னா நாட்டு மாட்டு நெய், மலை தேன், பச்சை கற்பூரம், இது போல 9 பொருட்களை போட்டு செய்யறதால தான் அந்த டேஸ்ட் வருது. நான் வெல்லம் யூஸ் பண்ணதால எனக்கு கலர் கிடைக்கல. நாட்டு சக்கரை யூஸ் பண்ணியிருந்தா கலர் கிடைச்சிருக்கும். மத்தபடி டேஸ்ட் எல்லாம் அதே மாதிரி தான் இருந்தது. பழனிக்கு போகாம அமெரிக்கால இருந்து பழனி பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடைச்சது மக்களே.